kathir ஆக்டிங் டிரைவராக போகிறது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சுங்க. அதனால் நம்ம gomathi யும் raaji யும் சேர்ந்து கதிருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. ஆரம்பத்தில் வேண்டான்னு வீம்பு பிடிக்கிற kathir வேறு வழியே இல்லாமல் வாங்கிக்கிறாங்க. அதனால் நம்ம gomathi க்கு ரொம்பவே சந்தோஷம். ஆஹா, என் பையன் நான் செஞ்சு கொடுக்கறதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டான், சாப்பிட ஆரம்பிச்சிட்டான், சீக்கிரமாக என்கிட்ட பேசிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு raaji ரொம்பவே சந்தோஷப்பட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. எங்கே ஒரு ஆள் குறையுது அப்படின்னு pandiyan கேட்க, அதனாலயா அவன் ஆக்டிங் டிரைவராக வேலைக்கு போயிருக்கான்னு சொல்லிட்டாங்க. உடனே நம்ம pandiyan உக்கு கோபம் வந்துடுச்சு. எப்படி இவன் என்னை கேட்காம இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தடவையும் gomathi சும்மா இல்லைங்க, கதிருக்காக ரொம்பவே சப்போர்ட் பண்ணி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவன் போகிறதுல என்ன தப்பு, நீங்கள் தானே காசு கேட்டீங்க, அதை கொடுக்கறதுக்காக தான் அவன் போகிறான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சண்டை முத்தி போய் ஒரு வழியாக சரி சரி அவனை நம்ம கடைக்கே வந்து வார கடைசியிலாச்சும் வேலை செய்ய சொல்லு, அதுக்கேற்ற சம்பளமும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு நம்ம pandiyan உம் சொல்கிறாங்க. உடனே gomathi க்கு ரொம்ப சந்தோஷம். மறுநாள் காலையில் எப்படா kathir வருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. kathir வந்த உடனே இந்த விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் kathir ஒத்துக்குவாரா? ஒத்துக்கவே இல்லைங்க. இல்லை இல்லை, நானாக அப்பா கடையிலலாம் வந்து வேலை செய்ய முடியாது, அவர் எப்போ பார்த்தாலும் என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பார், நான் அங்கே போகவே மாட்டேன் அப்படின்னு kathir சொல்ல உடனே pandiyan உக்கும் கதிருக்கும் சண்டை வர ஆரம்பிக்குது. குறுக்கால நம்ம gomathi யும் வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதனால எங்கே நம்ம pandiyan kathir மேலே ரொம்ப கோவமாக இருப்பாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு raaji வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. kathir ரொம்ப நல்லவர் தான் மாமா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது எனக்கும் தெரியும் raaji, எனக்கு மட்டும் என்ன என் பையனை திட்டணும்னு ஆசையா, அவன் ஏன் என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறானேன்னு ஒரு கோவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. இதெல்லாம் கேட்கும்போது அப்போது kathir மேலெல்லாம் கோவமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம meena வுக்கும் raaji க்கும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் gomathi யோட அம்மாவை காட்டுறாங்க. அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என் கனவுல என் வீட்டுக்காரர் வந்தார், நீ வந்துடு வந்துடுன்னு கூப்பிடுற மாதிரியே எனக்கு இருக்குது, நான் சீக்கிரமாக போய் சேர்ந்துருவேன் நாட்டுக்கு, நான் சாவறதுக்குள்ளார என் gomathi யை பார்த்து பேசணும், என் பேர பிள்ளைங்களெல்லாம் கொஞ்சணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பழனியும் வந்துட்டாரு. அதுக்கு என்னம்மா, நீ நேராக அக்கா வீட்டுக்கு வா, அக்கா கிட்ட வந்து பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பழனியோட ரெண்டு அண்ணன்களும். ரொம்ப கோவம் வந்துடுச்சுங்க. அதுலேயும் அந்த சின்ன அண்ணன் இருக்கிறாரே, அவருக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு. நாங்கள் தான் உன்னை பார்த்துக்கிறோம், நீ இங்கே இருந்துக்கிட்டு நீ gomathi மேலே பாசம் கட்டுறியா, அவள் செத்து போய் 30 வருஷம் ஆச்சு, நீ போகிறதா இருந்தால் அவ கூடயே போயிடு அப்படின்னு gomathi யோட அம்மாவை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் வெளியில் விடுறாங்க. இது எல்லாமே ஆப்போசிட்டில் pandiyan, gomathi அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு இருந்தாலும் என்ன பண்ண முடியும், எதுவும் சப்போர்ட் கேட்க முடியாது. கூடவே இருந்துட்டு நம்ம பழனிக்கும் ரொம்பவே கோவம் தாங்கலைங்க. எதுக்கு நான் அம்மாவை இப்படி அசிங்கப்படுத்துகிற, நீ வீட்டுக்கு சேர்த்துக்கலன்னா விட்டுரு, அம்மாவை நான் பார்த்துக்கிறேன், நான் தான் வேலைக்கு போகிறேன்ல, நீ வாமா என் கூட அப்படின்னு பழனி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது raaji அப்பாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உடனே வந்து நீ உள்ளே வாமா, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே பேசிக்கலாம், நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு raaji யோட சித்தப்பாவை ஓங்கி ஒரு அற விடுறாங்க. நீ எதுக்குடா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நான் தான் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அம்மா நம்ம கூடவே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் pandiyan வீட்டை காட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரில, என்ன ஆச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கும்போது பழனி உள்ளே வராங்க. அது வேற ஒன்றும் இல்லைக்கா, நம்ம அம்மாவுக்கு என்னன்னு தெரில, மனசே சரியில்லை, நான் சீக்கிரமாக செத்துருவ நாட்டுக்கு, அதுக்குள்ளே gomathi யை பார்த்து பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதனால தான் சொன்னேன் நீ அக்கா வீட்டுக்கு வாமான்னு. இதை கேட்ட அண்ணனுக்கு தான்க்கா கோபம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது நம்ம pandiyan உக்கு ரொம்பவே முகத்தில் வருத்தமாக இருக்குங்க. இதோட எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.